அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு ராகு வராரு அஷ்டமஸ்தானத்திலிருந்து. இரண்டாம் இடத்துல இருந்த கேது ராசிக்குள்ள வராரு. உங்களுக்கு வந்து விரக்தி மனப்பான்மை ஜாஸ்தி ஆகும். யாரு கூட பார்த்தாலும் தேவையில்லாம மனஸ்தாபங்கள் வரும். உள்ளுக்குள்ளேயே ஒரு பொறுமல் இருந்துட்டே இருக்கும். கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபம், யார்கிட்ட காமிக்கிறதுன்னு தெரியாது. குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கை துணை சம்பந்தமாகவும் சரி, நீங்க ஏமாற்றப்பட்டதா அல்லது நீங்களா ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்திக்கிட்டு அடுத்தவங்க மேல கோபத்தை காமிப்பீங்க. இதுக்கு காரணம் இந்த ராகு கேது பெயர்ச்சி. உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் வந்து ராகுவும் கேதுவும் சுமாரான பலன்கள் தான் தருவாங்களே தவிர ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. அஷ்டம சனி பாதிப்பு இருக்கு, ஆனாலுமே குரு சாதகமா இருக்கிறதுனால பெருசா கவலை இல்லை. குரு பதினொன்னாம் இடத்துக்கு வராரு, பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு வராரு, பதினொன்னாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டு திருப்பி பதினொன்னாம் இடத்துக்கு போகிறாரு. இதனால இந்த ப பத்தாம் பதினொன்னாம் இடத்துல இருக்கும் பொழுது குருவின் பார்வை, ஒன்பதாம் பார்வை ராகுக்கு கிடைக்கிறது. பன்னெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு குரு வரும்பொழுது, அதாவது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பகவானுக்கே குரு பார்வை கிடைக்கிறதுனால சனி பாதிப்புகள் குறையும், எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும். குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல ஒரு நீர் பூத்த நெருப்பா தான் இருந்துட்டு இருக்கு. பெருசா அந்யோன்யம் இல்லை, மனஸ்தாபம் இல்லை. கூட ஒர்க் பண்றவங்க கிட்டையும் உங்களால வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. யார்கிட்ட ஒர்க் பண்ணாலும் சரி, யார் கூட ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை. என்ன காரணம்னா அவங்க எல்லாரும் உங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தலைமை பண்பு உள்ள நபர். அந்த தலைமை பண்புல நீங்க எல்லாரையும் போய் கொஞ்சம் டாமினேட் பண்ணும்போது, அதிகாரம் பண்ணும்போது அவர்களுக்கெல்லாம் பொறுமல் ஜாஸ்தி ஆகும். என்ன இந்த ஆள் இப்படி பேசுறாரு, என்ன இப்படி செயல்படுறாரு எப்படிங்கிற கோபத்தை அவங்க வளர்த்துப்பாங்க. அந்த கோபத்துல உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது சனி பாதிப்பை ஏற்படுத்து, சனியினால் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. அந்த சனி பாதிப்பை யார் மூலமா கொடுக்க போறாருன்னா ராகுவும் சேர்ந்து சனி பாதிப்பை சனி மூலமா தான் கொடுக்க போறாரு. ஸோ நீங்க யாருகிட்ட பேசினாலும் சரி, நீங்க பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. உங்களை எதிரியா பார்ப்பாங்க. உங்களை வந்து எதிரி, நீங்க வந்து நம்பர் ஒன் எதிரி அப்படின்னு பார்ப்பாங்க. இதுல இன்னொரு சிக்கலான விஷயம் என்னன்னா, பணப்புழக்கம் குறையக்கூடிய நேரம். பத்தாம் இடத்துல இருந்த குரு பதினொன்னாம் இடத்துக்கு வந்துட்டாரு. செல்வாக்குக்கு குறைவில்லை. எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீங்க. அதாவது நீங்க யாருகிட்ட சண்டை போட்டாலும் யாருகிட்ட வழக்கு தொடுத்திருந்தாலும் அதுல நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஆனால் அந்த வெற்றியின் மூலமாக உறவுகளை விலக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, பதினொன்னாம் இடத்துக்கு வர்றதுனால உடன்பிறப்புகளும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த சிம்மராசியில பிறந்த வியாபாரிகளுக்கு வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா வியாபாரம் துவங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவீங்க, இல்லை ஒரு பார்ட்னர் கூட பிஸ்னஸ் பார்ட்னர் கூட பிஸ்னஸ் பண்ணுவீங்க. இப்போ அவங்க கிட்ட இருந்து விலகி வந்து நீங்க தனியா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இது வளர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்கும். அதனால நீங்க பிஸ்னஸை பத்தி கவலைப்பட வேண்டாம். படிக்கின்ற குழந்தைகள் குடும்ப சூழ்நிலையை மறந்துருங்க. குடும்பத்துல ஏகப்பட்ட குழப்பம் இருக்குங்க. குடும்பத்துல அப்பா அம்மாக்குள்ள சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அம்மாக்கும் பா பொண்ணுக்கும் அக்காக்கும் சண்டை, அப்பாக்கும் அண்ணனுக்கும் சண்டை, அப்பாக்கும் பெரியப்பாக்கும் சண்டை, இப்படி எல்லா குடும்பத்துக்குள்ள எல்லாரு கூடயும் சண்டை போயின்னு இருக்கு. நீங்க குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் அந்த ப அந்த குடும்பத்துல போயிட்டு அப்பா அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அப்பா கூட நான் சப்போர்ட் பண்ணுவேன், இல்லை அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்லாம் போயிடாதீங்க. உங்க வேலை படிக்கிறது மட்டும்தான். படிப்பில் ஆர்வத்தை செலுத்துவது நல்லது. படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்துவது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு உண்டான பண வருமானம் ஏற்படுமான்னு கேட்டா தொய்வை தரும். உங்களுக்கு பணம் தர வேண்டியவங்கள்னா உங்க கூட இருக்க உங்களுக்கு பிசினஸ் பார்ட்னர்ஸா இருக்காங்க, இல்லை உங்களுடைய சப்ளையர்ஸ் க கஸ்டமர்ஸா இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க போய் பணம் கேட்டீங்கன்னா பொல்லாப்பு வரக்கூடிய நேரம். அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனியின் பார்வை. நீங்க என்ன பேசினாலும் தவறாகத்தான் புரிந்து கொள்ளப்படும். ஒன்றும் இல்லை, நீங்க போறீங்க, உங்க கஷ்டம் உங்க சப்ளையர்கிட்ட நீங்க ச உங்களுக்கு நீங்க சப்ளை பண்ண நபர்கிட்ட பணத்தை கேட்க போறீங்க. சார் நீங்க பணம் கொடுக்கணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் பாக்கி இருக்கு, எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். சார் என்ன சார் இப்போ வந்து கேட்டிருக்கீங்க, ஒரு வாரம் கழிச்சு வாங்க நான் அப்போ பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. நீங்க கேட்ட விதம் மரியாதையா, சரி அவர் தான் எது எடுத்தறிஞ்சு பேசுறாரு, நீங்களும் அடுத்த நான் தர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன சார் இப்படி பேசுறீங்க மரியாதை இல்லாம அப்படின்ட்டு அவர் டக்குன்னு பிளேட்டை மாத்துவார். ஸோ அதாவது என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க எப்படி பேசினாலும் உங்க பேர்ல தப்பு சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஸோ பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அதுவும் இன்னும் இப்போ வந்து சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கெல்லாம் மெயிலில் கம்யூனிகேட் பண்ண சொல்றாங்க, பேங்க்குக்கு வந்து மெயிலில் கம்யூனிகேட் பண்ண சொல்றாங்க. பே டைப் பண்ணிடுங்க. அந்த டைப் பண்ண மெயிலை அப்படியே டிராஃப்டில் போட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதை திருப்பி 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 படிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு கெட்ட பேர் வராம பாதுகாக்க முடியும். அப்படியுமே வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் வரல, வருமானம் குறையிறது, வருமானம் வராததுனால நீங்க கடன் வாங்கத்தான் செய்யணும். இது தொழிலுக்காக பிசினஸ்க்காக கடன் வாங்குறீங்களா, இல்ல குடும்பத்துக்காக கடன் வாங்குறீங்களா, இல்ல குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக கடன் வாங்குறீங்களா, உடன் பிறந்தோரின் திருமணத்திற்காக கடன் வாங்குறீங்களாங்கிறது ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே தேவை இருந்தா மட்டும் கடன் வாங்க. கடன் வாங்கினா அது மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமான நான்காம் இடத்து அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் இந்த வா இந்த வருஷம் டிராவல் பண்றாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு உடன்பிறப்புகளால் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சார் என்ன சார் எல்லாமே நெகட்டிவாவே சொல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லதும் இருக்கும். என்ன நல்லது அப்படின்னு கேட்டா, கணவன் மனைவி உறவுல ஏற்கனவே மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய சூழ்நிலையை சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கு சப்போர்ட்டிவா ராகு இருப்பாரு. ஏன்னா ராகுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல பிரிவு இருக்காது, ஆனா மனஸ்தாபம் இருக்கும். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருந்துட்டாலே போதும். யாருக்கிட்ட பேசுற விஷயத்தையும் ஒண்ணுக்கு பின் முரணா இல்லாம அதை ஃபில்டர் பண்ணி கோர்வையா பேசுறதுக்கு கத்துக்கோங்க. பொய் சொன்ன பொய் சொன்னா கூட பொருத்தமா சொல்லணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பொய் சொல்ல வராது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கு. நேர்மையாக பேசுவதே அவசியம். அதனால நீங்க உண்மையை பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிம்மராசி நண்பர்களுக்கான பரிகாரம் பிராயஷ்சித்தம். என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த அஷ்டம சனி இருக்கிறதுனால துர்கா சப்தஸ்லோகி, ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹிசா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய துர்கா சப்தஸ்லோகி. அப்படி இல்லை அப்படின்னா வேத மந்திரம் தெரிஞ்சிருந்தா துர்கா சூக்தத்தை பாராயணம் செய்து வாருங்கள். இது கம்பல்சரி. அடுத்தது உங்க குலதெய்வ வழிபாடு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வார் இல்லாட்டி வாராகி. சக்கரத்தாழ்வார் இல்லாட்டி வாராகி ஏன் அப்படின்னு கேட்டால், அது இந்த வாராகி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல வந்து அஷ்டவாராகின்னு இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர் ஊர்ல ஒவ்வொரு மூலையிலையும் வாராகி அம்மன் கோயில் இருக்கு. இந்த அஷ்ட வாராகி தான் வந்து ராஜராஜ சோழன் காலத்திலேருந்தே இருக்கக்கூடிய வாராகி அம்மன். அங்க கோயிலுக்குள்ளாரியே ஒரு வாராகி இருக்கா. அவளுடைய வழிபாடு செஞ்சுட்டு தான் ராஜராஜ சோழனே போருக்கு செல்வ சென்றதாக ஐதீகம். அதனால வாராகி வழிபாடு செய்வதன் மூலமாக குடும்ப எதிரிகளை வெல்வதற்குண்டான வாய்ப்பும், அல்லது சக்கரத்தாழ்வாரை வெல்வதன் மூலம் வழிபடுவதன் மூலமாக எதிரிகள் உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.